இப்போ நம்ம யாரை சந்திக்க போகிறோம் அப்படின்னா, வாடிக்கையாளர் சிவகங்கைக்கே வந்து நம்முடைய Friends Motors இன்சூரன்ஸில் இன்சூரன்ஸ் இப்போ தான் போட்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட அவங்களுடைய அனுபவங்களை நம்ம பகிர்ந்துக்கிறோம். அண்ணே வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
உங்களுடைய பேர் என்னண்ணே? உங்களுடைய பேர், தொழிலை மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
கணேஷ், ஆட்டோ ஓட்டுநர், நேரு பஜார் தான்.
ஆ சரிண்ணே.
இப்போ ஒரு 1.5 வருஷமா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
1.5 வருஷமா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க.
1.5 வருஷம் ஓட்டிட்டு இருக்கேன்.
ஷேர் ஆட்டோ தான் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஷேர் ஆட்டோ தான், ஷேர் ஆட்டோ தான்.
எப்படிண்ணே போயிட்டு இருக்கு?
பரவாயில்ல, நான் நல்லபடியாக போயிட்டு இருக்கேன்.
நல்லபடியாக போயிட்டு இருக்கா? சவாரிலாம் நல்லபடியாக வருதா? நம்முடைய Friends Motors வந்து உங்களுக்கு எப்படிண்ணே அறிமுகம்?
ஃப்ரெண்டு மூலமாக சொன்னாப்புல, இந்த மாதிரி இங்கே போய் பண்ணுங்க, நல்லா இது பண்ணி விடுறாப்புல, இன்சூரன்ஸ் போட்டு விட்றாங்க, எல்லாமே நல்லபடியாக இருக்குது அப்படின்னாப்புல.
நம்முடைய Friends Motors இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க, நேரடியாக பார்த்துருக்கிறீங்க நம்முடைய நிறுவனத்தை. அதே மாதிரி இங்கே வந்து உங்களுடைய சர்வீஸ் இப்போ வந்தீங்க, உள்ள பார்த்தீங்க, அவங்களுடைய சர்வீஸு, அவங்கள அப்ரோச் பண்ண விதம்லாம் எப்படின்னு இருக்கு?
அவங்க எந்த குறையுமே சொல்ல முடியாது சார். நல்லா கேர் பண்ணி பண்ணுறாங்க. என்ன புரியலனாலும் தெளிவாக சொல்கிறாங்க.
சரிங்க,
சொல்லி நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க சார்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே. இது எப்படி, அதாவது நம்முடைய Friends Motors உங்களுடைய ஆட்டோவுக்கு வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்க, ரேட் எப்படி இருக்குது?
ஆமாம், மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது பரவாயில்ல சார், இங்கே பெட்டராக தான் இருக்குது. இங்கே எவ்வளோ இடத்துல நாங்கள் கொஞ்சம் கேட்டுட்டு தான் வர்றோம்.
பெட்ரோல்.
அது கம்பேர் பண்ணால சார் வரோம்.
ஆ சரி சரி, நல்லா விசாரிச்சுட்டு தான் வர்றீங்க. ஓகேண்ணே. அந்த சப்போர்ட்டுக்கு வந்து உங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சரி,
இந்த மாதிரி நீங்கள் மென்மேலும் இன்னும் நிறைய ஆட்டோக்கள் எடுத்து நீங்கள் வளரணும் அப்படிங்கிறத நாங்கள் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
thank you sir.
நம்முடைய Friends Motors பற்றி மற்ற நண்பர்களுக்கு நீங்கள் உங்கள் நண்பர் சொல்லி நீங்கள் வந்தீங்க, அந்த மாதிரி நம்முடைய சர்வீஸை பற்றி மற்ற நண்பர்கள்ட்ட நீங்கள் சொல்லுவீங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் ரிலீவ் பண்ணுறேன். நம்மளோட இது என்ன, மற்றவங்க விஷயம் போகிற நல்லது தான். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நம்மளால 4 பேர் இன்னைக்கு சொன்னாப்புல வந்தாப்புலன்றதுக்கு.
சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி தந்ததுக்கு நம்முடைய Friends Motors இன்சூரன்ஸ் சார்பாக உங்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சரி சரி, உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு.
உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. ஆ ஓகேண்ணே, அவ்வளோதானே.
சரி.
தேங்க்ஸ்ண்ணே.